வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்கள். கும்பராசிக்காரர்களே, சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்கு உரியவர். இப்போதைய பெயர்ச்சியில் ஜென்ம சனியிலிருந்து விலகி பாதசனி தொடங்கும் காலமாகும். கடந்த சில ஆண்டுகளாக சனியின் அடக்குமுறைகள், சவால்கள், மந்தமான முன்னேற்றம், நிராசை போன்றவை ஏற்பட்டிருக்கலாம். இனி மன அழுத்தம் குறையும், நிம்மதி கூடும். உங்கள் திறமைக்கு உரிய மதிப்பீடு கிடைக்கும். பணியிடத்தில் முன்னேற்றம் மற்றும் குடும்பத்தில் ஆனந்தமான நிகழ்வுகள் காணப்படும். நிதானமான முடிவுகள், நேர்மையான செயல்பாடு மற்றும் பொறுமை மிக முக்கியம். கடந்த காலங்களில் நீங்கள் எதிர்நோக்கிய தடைப்பட்ட நிலைகள் இனி மாறும். அலுவலகத்தில் சாதகமான சூழல் நிலவும். உங்களின் திறமைக்கு மதிப்பு கிடைக்கும். முக்கிய வேலைகளில் நேரடி கவனம் செலுத்துவது, திட்டமிட்டபடி செயல்படுவது வெற்றியை உறுதி செய்யும். கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். ஆனால் தேவையற்ற கடன்களை உருவாக்க வேண்டாம். திடீர் செலவுகள் ஏற்படலாம். அவற்றிற்கு தயார் நிலையில் இருப்பது நல்லது. உடன் பிறந்தவர்களால் நேரடி அல்லது மறைமுகமாக ஆதாயம் கிடைக்கும். சேமிப்பு பழக்கத்தை உருவாக்கினால் எதிர்கால நிதி நிலையை உறுதி செய்யலாம். உடன் பிறந்தவர்கள் வழியாக ஆதாயம் கிடைக்கும். இது பொருளாதாரமாகவோ உறுதுணையாகவோ இருக்கலாம். சந்ததி விருப்பம் கொண்டவர்களுக்கு வாரிசு வரம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். சிலருக்கு குடும்பத்தில் நுழைவு கொண்டாட்டங்கள், திருமணம் போன்ற நிகழ்வுகள் நிகழலாம். நன்றி. பிற ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை தெரிந்து கொள்ள Astro Riddle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.